தமிழ் கடல் என்று அழைக்கப்படுறாரு. இவர் வந்து தமிழ் கடலாம், பல்கலை செல்வர் என்று அழைக்கப்படுறாரு, பல கலை செல்வர் என்று அழைக்கப்படுறாரு. பன்மொழி புலவர், இந்த பட்டம் வந்து முப்பத்தாறு வயதுல இவர் பெற்றாரு. நம்ம பன்மொழி புலவர்னா கா அப்பாதுரை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இங்க இவரும் பன்மொழி புலவர் என்ற பட்டத்தை பெற்றவர். அவர் யாருன்னா முப்பத்தாறு வயதுல பன்மொழி புலவர் பட்டம் பெற்றவர் யாருன்னா தெ.பொ. மீனாட்சி சுந்தரனார். சரிங்களா? இந்த மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் இருக்கிறார் பாத்தீங்களா, அவர் வேறு, தெ.பொ. மீனாட்சி சுந்தரனார் வேறு. இந்த தெ.பொ. மீனாட்சி சுந்தரனாருடைய அப்பா தான் வந்து இந்த மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனாருடைய ஈர்ப்புனால இவருக்கு இந்த மீனாட்சி சுந்தரம்ங்கிற பேரை அவருக்கு வச்சிருந்திருக்கிறாரு தேப்போமிக்கு. இவ்வளவு கூற்றுகள் கொடுத்திருக்காங்க, கிட்டத்தட்ட ஒரு நான்கு கூற்றுகள் கொடுத்திருக்கோம். இல்ல முதல் கூற்று என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சென்னை சிந்தாதிரிப்பேட்டை இருக்குல்ல, அந்த சென்னை சிந்தாதிரிப்பேட்டையில தான் இவர் பிறந்திருக்கிறாரு. அடுத்தது இவருடைய பெற்றோர் பொன்னுசாமி கிராமணியார். போ பொன்னுசாமி கிராமணியார், இதை வச்சு கண்டுபிடிச்சிருப்பீங்க, தெ.பொ. மீனாட்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்கலாம். பொன்னுசாமி கிராமணியார் தான் அவருடைய பெற்றோர். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றுல இவர் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞரா பதிவு செஞ்சாரு. அடுத்து இருபத்தி நாலு, அடுத்த வருடம் இருபத்தி நாலு சென்னை மாநகராட்சியினுடைய உறுப்பினராக தன்னை பதிவு செஞ்சிட்டார். இவ்வளவுதான். இது சென்னை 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 இப்படிதான் எல்லாமே வருது பாத்தீங்களா. யாரு? தெ.பொ. மீனாட்சி சுந்தரனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து நம்ம சுயமரியாதை இயக்கம் நீங்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பெரியார் அது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அலுமினிய தொழிலாளர் சங்கம் இருக்கு இல்லையா, அதுல வந்து தலைவராக இருந்திருக்கிறாரு. அடுத்து ரெண்டாவது கூற்று வந்து மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் இருக்கு, அந்த மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தினுடைய முதல் துணைவேந்தர் யாரு அப்படின்னு கூட கேள்வி கேட்கலாம். அவர் தான் தெ.பொ. மீனாட்சி சுந்தரனார். இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு வரைக்கும் இவர் துணைவேந்தராக மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்துக்கு இருந்திருக்கிறாரு. இங்க பாருங்க, மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம், அது சம்பந்தமா துணைவேந்தராக தெ.பொ.மீ ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது தெ.பொ.மீ அலுமினிய தொழிலாளர் சங்க தலைவராகவும் இருந்தது. அண்ணாமலை பல்கலைக்கழகம் இதுவும் மிக முக்கியமானது. அடுத்தது மதுரை காமராஜர் பல்கலைக்கழகமும் முக்கியமானது. இதுல அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் வந்து தமிழாசிரியர் பணி மட்டும்தான் எடுத்துக்கிட்டாரு. ஆனா இங்க மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம், காமராஜர் பல்கலைக்கழகத்துல முதல் துணைவேந்தராக வந்தாரு. அவர் தான் யாருனாக்கா தெ.பொ. மீனாட்சி சுந்தரம். தெ.பொ.மீ தான் துணைவேந்தராக வந்தாரு. மொழியியல் துறை, மொழியியல் துறை தோற்றுவிக்கப்பட்டு அதனுடைய முதல் இயக்குனராக பணியாற்றியவர் யாருன்னு கேக்குறாங்க. இந்த மொழியியல் துறை அப்படின்னு சொல்லும்போது அதனுடைய முதல் இயக்குனர் அப்படின்னு சொன்னா பன்மொழி புலவர். நம்ம யார சொல்லுவோம்? தெ.பொ. மீனாட்சி சுந்தரத்தையும் நம்ம பன்மொழி புலவர் என்றுதான் நம்ம சொல்லுவோம். ஏன்னா பன்மொழி புலவர் பட்டம் வந்து முப்பத்தாறு வயதுல தெ.பொ.மீ வந்து பெற்றாரு. ஆனா இங்க கா அப்பாதுரையும் பன்மொழி புலவர் தான், அவர் விடுங்க. இங்க வந்து முப்பத்தாறு வயதில் பன்மொழி பட்டம் பெற்ற அந்த தெ.பொ. மீனாட்சி தான் மொழியியல் துறையினுடைய தோற்றுவிக்கப்பட்டு அதன் முதல் இயக்குனராக பணியாற்றியவர் இவர் தான்.
மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை, அவரை தெரியும் உங்களுக்கு. மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளையினுடைய மாணவர்களில் ஒருவர் தான் இந்த அட்டவதானம் சுப்புராய செட்டியார்னு சொல்லிட்டு. சரியா? உவேசாவே எடுத்துக்கிட்டா மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனாருடைய மாணவர் தான் நமக்கு தெரியும். இந்த அட்டவதானம் சுப்புராய செட்டியாரும் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளையினுடைய மாணவர் தானா. இந்த அட்டவதானம் சுப்புராய செட்டியாரினுடைய மாணவராக இருந்தவர் யாருன்னு தான் இந்த இடத்துல கேள்வி கேட்கிறாங்க. தெ.பொ. மீனாட்சி சுந்தரனார் தான். சரிங்களா? இப்ப அட்டவதானம் சுப்பராய செட்டியார் தான் தேப்போமியுடைய ஆசிரியர். சிக்காகோ பல்கலைக்கழக விருந்து பேராசிரியராக வரவேற்கப்பட்டவர் யாருன்னு கேட்கிறாங்க. சிக்காகோ தெ.பொ. மீனாட்சி சுந்தரம் தான். தெ.பொ.மீ தான் இந்த சிகாகோ பல்கலைக்கழகத்தின் விருந்து பேராசிரியராக வரவேற்கப்பட்டவர். தருமபுர ஆதீனம், தருமபுர ஆதீனம் பல்கலை செல்வர் என்ற பட்டத்தை வழங்கியது. இதே வந்து குன்றக்குடி ஆதீனம் பன்மொழி புலவர் என்ற பட்டத்தை வழங்கியது. யாருக்கு வழங்கியதுன்னு கேக்குறாங்க. இடத்துல தர்மபுர ஆதீனம்னா பல்கலை செல்வர் அவரு, குன்றக்குடி ஆதீனம் வழங்கியது பன்மொழி புலவர்னு பேரு. இது ரெண்டுமே யாருக்கு அப்படின்னா தெ.பொ. மீனாட்சி சுந்தரனம். ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பன்மொழி புலவர்னா கா அப்பாதுரைன்னு சொல்லியிருக்கோம். ஆனா அந்த தெ.பொ. மீனாட்சி சுந்தரமும் முப்பத்தாறு வயதுல வந்து பன்மொழி புலவர்ங்கிற பட்டத்தை பெற்றிருக்கிறான்னு சொல்லியிருக்கேன். ஜூல்ஸ் பிளாக் என்ற மொழியியல் அறிஞரினுடைய மேற்பார்வையில் தமிழ் ஒலிகள், என்ன ஒலிகள், தமிழ் ஒலிகள் என்ற தலைப்புல ஆங்கிலத்தில் ஒரு ஆய்வு ஏடு எடு கொடுத்திருக்கிறாரு. அந்த ஆங்கிலத்தில் ஆய்வேடு கொடுத்து எம்ஓகே அப்படிங்கிற பட்டத்தையும் வாங்கியிருக்கிறாரு. யாருன்னு கேட்டா அங்க பாருங்க, தெ.பொ. மீனாட்சி சுந்தரம் தான் எம்ஓகே அப்படிங்கிற அந்த பட்டத்தை பெற்றிருக்கிறாரு. எதற்கானது அப்படின்னு கேட்டா தமிழ் ஒலிகள் என்ற ஆங்கிலத்தில் ஆய்வேடு அளித்தவர் யாருன்னு கூட கேட்கலாம், தெ.பொ. மீனாட்சி சுந்தரம்னு சொல்லணும். அறிவு உலகின் குரு தேவர், அறிவு உலகத்துக்கே குரு தேவர் என்று அழைக்கப்படுறவர் யாருன்னு கேக்குறாங்க. தெ.பொ. மீனாட்சி சுந்தரனார் தான் அறிவு உலகின் குருதேவர் என்று அழைக்கப்படுறாரு. அப்படி இவரை அறிவு உலகின் குருதேவர் என்று அழைத்தவர் யார், பாராட்டியவர் யாருன்னு கேட்கும்போது கா அப்பாதுரை. இவரும் எடுத்துக்கிட்டீங்கன்னா பன்மொழி புலவர் தான் கா அப்பாதுரையும். அதே போல தெ.பொ. மீனாட்சியும் முப்பத்தாறு வயதில் அந்த பன்மொழி புலவர் பட்டம் பெற்றவர். அவர் தான் இங்க அறிவு உலகின் குருதேவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக இரவு பள்ளியை தொடங்கியவர் யாருன்னு கேக்குறாங்க. தெ.பொ.மீ. இந்த தெ.பொ.மீ தான் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக இரவு பள்ளியை ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டுல ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறாம் ஆண்டு வேதாந்த சங்கத்தின் தலைவராக, என்ன சங்கம், வேதாந்த சங்கத்தின் தலைவராக பொறுப்பேற்றவர் யாருன்னு கேக்குறாங்க. தெ.பொ. மீனாட்சி சுந்தரம். இந்த தே தெ.பொ. மீனாட்சி சுந்தரம் வேதாந்த சங்கத்தின் தலைவராக பொறுப்பேற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல பாப்பு விருது வாங்கியிருக்கிறார். பத்மபூஷன் விருது நடுவண் அரசு கொடுக்கும். அதுல எழுபத்தி எட்டுல எடுத்துட்டீங்கன்னா கலைமாமணி விருதும் வாங்கியிருக்கிறாரு. யார் அப்படின்னா இந்த பத்மபூஷன், அடுத்த வருடம் கலைமாமணி, இது ரெண்டுமே வாங்கினவர் தெ.பொ. மீனாட்சி சுந்தரம் தான். தெ.பொ.மீ தான் வாங்கியிருக்கார். அனைத்து இந்திய பல்கலைக்கழகம், எப்படி இந்திய பல்கலைக்கழக தமிழாசிரியர் மன்றம் இருக்கக்கூடிய அனைத்து இந்திய பல்கலைக்கழகத்திலும் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் சேர்த்துக்கணும். அந்த அளவுக்கு ஒரு யூனிட்டியா ஒரு தமிழாசிரியர் மன்றம் ஒன்று தோற்றுவிச்சவர் யாருன்னா தெ.பொ.மீ தான். தெ.பொ. மீனாட்சி சுந்தரனார் தான் தமிழாசிரியர் மன்றம் இந்திய பல்கலைக்கழகங்கள் அனைத்தையும் சேர்த்து உருவாக்கி இருக்கிறார். பிலாசபி ஆஃப் the Thiruvalluvar என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னு கேக்குறாங்க. Philosophy of the Thiruvalluvar தெ.பொ. மீனாட்சி சுந்தரனார் தான் அந்த பிலாசபி ஆஃப் the Thiruvalluvar என்னும் நூல். திருவிக்கா கீழ்கண்ட யாரை வந்து நடமாடும் பல்கலைக்கழகமே என்று அழைத்தார்னு கேக்குறாங்க. நடமாடும் பல்கலைக்கழகம் என்று யாரை சொல்றோம்? தெ.பொ. மீனாட்சி சுந்தரத்தை தான் நம்ம சொல்றோம். பன்மொழி புலவர் தெ.பொ. மீனாட்சி சுந்தரத்தை தான் நடமாடும் பல்கலைக்கழகம்னு சொல்றோம். அந்த மாதிரி சொன்னது யாருன்னு கேட்டா திருவிக்கான்னு சொல்லணும். சரியா? இதுவே வந்து தெ.பொ.மீ பதிலுக்கு இன்னொரு விஷயம் ஞாபகம் வருது. இந்த தெ.பொ.மீ என்ன பண்ணாருன்னா திருவிக்காவுடைய உரைநடை இருக்குல்ல, அந்த உரைநடையை வந்து மலை என்று சொல்லியிருப்பாரு. அதையும் தெரிஞ்சுக்கோங்க. தெ.பொ. மீனாட்சி சுந்தரனாருக்கு பல் கலைச்செல்வர் என்ற பட்டம் அளித்தவர் யாருன்னு கேக்குறாங்க. பல் கலைச்செல்வர், இது வந்து பன்மொழி புலவர் கிடையாது. பல் கலைச்செல்வர் என்ற பட்டம் அளித்தது யாருன்னா திருவாரூர் அந்த ஆதீனம் இருக்கு இல்லையா, மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். தெ.பொ.மீ அவர்களுக்கு பன்மொழி புலவர், பன்மொழி புலவர் பட்டம் அளித்தவர் யாருன்னு கேக்குறாங்க. பன்மொழி புலவர் பட்டம் அளித்தவர் குன்றக்குடி அடிகளார். இந்த இடத்துல ஞாபகம் வச்சுக்கோங்க, அடிகளார் தான் இவருக்கு வந்து புலவர் பட்டத்தை கொடுத்திருக்கிறாரு. தெ.பொ.மீக்கு நடமாடும் பல்கலைக்கழகம் என்ற பட்டத்தை அளித்தவர் யாருன்னு கேக்குறாங்க. இந்த இடத்துல போ அப்படின்னா நட அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தெ.பொ.மீக்கு தான் நடமாடும் பல்கலைக்கழகம் என்ற பட்டம். இதை சொன்னது வந்து திருவிக்கா. திருவிக்கா தெ.பொ.மீக்கு அளித்த பட்டம் நடமாடும் பல்கலைக்கழகம். கானல் வரி சிறந்த ஆய்வு நூல் அது. அதை கொடுத்தது யாருன்னு கேக்குறாங்க. தே போ மீ, போ போ, இங்க காணல் அதிகமா இருக்கு, வெயில்ல நிக்காத போ அப்படின்னு ஒரு ஷார்ட்டா ஞாபகம் வச்சுக்கலாம். காணல் வரி, வரி கேட்க வந்தா வரி தர முடியாது போ அப்படின்னு கூட நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். தெ.பொ.மீ தான் இந்த கானல் வரிங்கிற சிறந்த ஆய்வு நூலை கொடுத்தவர்.
தமிழ் மொழி வரலாறு எப்படிப்பட்ட நூல் பார்த்தீங்களா? மொழி வரலாறு, தமிழ் மொழிக்கு வரலாறுன்னு ஒரு நூல் வந்து எழுதியிருக்கிறாரு. யாருன்னு தெரிஞ்சுக்கணும். அதே சமயம் இவர் வந்து மொழியியல் ஆய்வினுடைய முன்னோடி. அதாவது எது? தமிழ் மொழியியல் ஆய்வின் முன்னோடி. அதனால்தான் இவர் தமிழ் மொழி வரலாறுன்னு சொல்லிட்டு ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறாரு. அவர் தான் தெ.பொ. மீனாட்சி சுந்தரனார். இந்த தெ.பொ.மீ தான் தமிழ் மொழியியல் ஆய்வின் முன்னோடி என்று அழைக்கப்பட்டார். கூட்டுகள் கொடுத்திருக்காங்க, யார் கூட தொடர்புடையதுன்னு பார்ப்போம். சிலப்பதிகாரம் இருக்குல்ல, அதை வந்து எடுத்துக்கிட்டு திறனாய்வு உரை எழுதியிருக்கிறாரு. இந்த சிலப்பதிகாரம் திறனாய்வு செய்து என்ன பண்றாருன்னா, அவர் உலக நாடகங்களோட அதை ஒப்பிட்டும் பார்க்கிறாரு. ஒப்பிட்டு பார்த்து இந்த சிலப்பதிகாரத்தை நாடக காவியம் என்றும் குடிமக்கள் காவியம் என்றும் இப்படி கூறியவர் யாருன்னு தான் சொல்லி கேட்கிறாங்க. யாரா இருக்க முடியும் அப்படின்னா தெ.பொ. மீனாட்சி சுந்தரனார். தெ.பொ.மீ தான் இதை வந்து நாடக காவியம் என்றும் குடிமக்கள் காவியம் என்றும் சிலப்பதிகாரத்தை சொல்றாரு. தமிழ் மொழி உயர வேண்டும் என்றால் தமிழன் உயர வேண்டும் அப்படின்னு சொன்னது யாருன்னு கேட்டா தெ.பொ. மீனாட்சி சுந்தரனார் தான் அப்படி சொல்றாரு. யுனெஸ்கோ, இந்த யுனெஸ்கோவின் கூரியர் இதழ் குழு ஒண்ணு இருக்கு, கூரியர்னு சொல்லி இதழ், அந்த இதழ் குழுவுல தலைவராக இருந்தவர் தெ.பொ. மீனாட்சி. இதை வந்து கேள்வியை கேட்டிருந்தாங்க டிஎன்பிஎஸ்சில கூட, அந்த யுனெஸ்கோ கூட தொடர்பு படுத்தி கேட்டிருந்தாங்க. தெ.பொ. மீனாட்சி இதை முக்கியம். இலக்கிய வரலாறு கண்டிப்பா நீங்க படிச்சே ஆகணும், அதெல்லாம் ஸ்கூல் புக்ல இருக்காது, சரிங்களா? தமிழ் இலக்கிய வரலாறு, தமிழ் இலக்கிய வரலாறு மிக முக்கியமா படிக்கணும் டிஎன்பிஎஸ்சி கூட. இந்த ஹிஸ்டரி ஆஃப் தமிழ் லிட்ரேச்சர் அப்படிங்கிற ஆங்கிலத்துல அதை எழுதியிருக்கிறார் யாருன்னா தெ.பொ. மீனாட்சி சுந்தரனார் தான். தமிழ் இலக்கிய வரலாறு தெ.பொ. மீனாட்சி சுந்தரனாருடைய தமிழ் இலக்கிய வரலாறு ஆங்கிலத்தில் எழுதப்பட்டது. தமிழ் மொழியியல் துறையை ஆய்வு மையமாவே அதை மாத்திட்டாரு. மொழியியல் துறையை வந்து ஒரு ஆய்வு மையமாவே மாத்திட்டாரு. அதனால இவரை கூட என்ன சொல்லுவாங்க, தமிழ் மொழியின் ஆய்வின் முன்னோடி, தமிழ் மொழி ஆய்வின் முன்னோடி என்று கூட சொல்லுவாங்க. அவர் தான் யாருன்னா தெ.பொ. மீனாட்சி சுந்தரத்தை தான் தமிழ் மொழி ஆய்வியல் முன்னோடி என்று அழைக்கப்படுறாரு. அவர் தான் தமிழ் மொழியியல் துறையை ஆய்வு மையமா மாத்துறார், ரிசர்ச் சென்டரா மாத்தினாரு தெ.பொ. Meenakshi Sundaranar. Theory of Sangam poetry என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னு கேக்குறாங்க. இவர் வந்து தெ.பொ. மீனாட்சி சுந்தரனார் தான் தியரி ஆஃப் சங்கம் போயட்ரின்னு சொல்லி எழுதியிருக்கிறாரு. தமிழ் ஹிஸ்டரி சம்பந்தமா தமிழ் இலக்கிய வரலாறு இருக்கு இல்லையா, அதை வந்து ஆங்கிலத்துல எழுதுனதும் இவர் தான், தெ.பொ. மீனாட்சி தான். வள்ளுவரும் மகளிரும், வள்ளுவர் கண்ட நாடும் காலமும். எப்படி வள்ளுவரும் மகளிரும், வள்ளுவர் கண்ட நாடும் காலமும் அப்படின்னு சொல்லிட்டு தெ.பொ. மீனாட்சி சுந்தரம், தெ.பொ அவர் தான் இந்த நூல்களை எழுதியிருக்கிறார்.
கால்டுவெல் ஒப்பிலக்கணம் ஒண்ணு. அடுத்த இரண்டாவது நூல் பாருங்க, சமண தமிழ் இலக்கியம்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்குது. மூன்றாவதா பாருங்க, சிலப்பதிகாரத்தை வைத்து எழுதப்பட்டது அந்த குடிமக்கள் காப்பியம்னு ஒரு நூல் எழுதியிருக்கிறாரு. நான் இந்த சிலப்பதிகார திறனாய்வு இவர் தான் சிறப்பா பண்ணாருன்னு சொல்லலாம். சரி, தெ.பொ. மீனாட்சி சுந்தரனார் தான், தெ.பொ. மீனாட்சி சுந்தரனார் தான் இந்த கால்டுவெல் ஒப்பிலக்கணம் எழுதியிருக்கிறாரு. இந்த தெ.பொ.மீ தான் சமணத்தமிழ் இலக்கியம் எழுதியிருக்கிறாரு. தேப்போமியுடைய மிகச் சிறந்த திறனாய்வு நூல் சிலப்பதிகார நூல், அதுதான் குடிமக்கள் காப்பியம்னு எழுதியிருக்கிறார். நூல்கள் கொடுத்திருக்காங்க. இது எல்லாமே அனைத்தும் வந்து தெ.பொ. மீனாட்சி சுந்தரத்துடைய நூல்கள் தான். இந்த இடத்துல தாய்லாந்து திருப்பாவை திருவெம்பாவை, இதை கேள்விப்பட்டிருப்பீங்க. தாய்லாந்து நாட்டுல வந்து மன்னன் முடிசூட்டு விழாவில திருப்பாவையும் திருவெம்பாவையும் அவங்க தாய்மொழியில அவங்க பாடுறாங்கன்னு சொல்லிட்டு இதை வந்து தனிநாயகமடிகள் வந்து சொல்லியிருப்பாரு ஒரு செய்தியாக. அதுல பாருங்க, இங்க வந்து தாய்லாந்து திருப்பாவை திருவெம்பாவை ரெண்டுத்தையுமே தெ.பொ. மீனாட்சி இந்த இடத்துல நூலாக வெளியிட்டிருக்கிறாரு. சரி, பிறந்தது எப்படியோ ஒரு நூல், தமிழா நினைத்து பாரு, தமிழ் மனம், தமிழும் பிற பண்பாடும் நீங்களும் சுவையுங்கள்ங்கிறார் தெ.பொ.மீ. அன்பு முடி குலசேகரர், தேனிப்பூ, தேனிப்பூ யாருது? தெ.பொ.மீ அவர்களது தான். நூல்களின் ஆசிரியர் கேட்கிறாங்க. வாழும் கலை, மொழியியல் விளையாட்டுக்கள், மாற்றிலக்கணம் என்று எழுதியிருக்கிறாரு. நூல்களின் ஆசிரியர் யாருன்னா தெ.பொ. மீனாட்சி. இந்த தெ.பொ.மீ தான் மாற்றிலக்கணம்னு ஒரு நூல் எழுதியிருக்கிறாரு. தெ.பொ.மீ மொழியியல் விளையாட்டுக்கள், ஏன்னா சிறந்த மொழியியல் ஆராய்ச்சியாளர் தெ.பொ.மீ. அப்ப தெ.பொ.மீ வாழும் கலை.